ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? காலையில் பாருங்கள், இவங்களுக்காண்டி ஒரு toys. நேற்று பீச்சுக்கு போனோமா, பீச்சுக்கு போன உடனே அந்த பீச்சில் வந்து டாய்ஸ்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. அப்போ ரீனா பாப்பா இதை பார்த்துட்டா. எது இந்த எலியை பார்த்துட்டு குட்டீஸ்க்கு வாங்கணும்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கா. அவங்களுக்காண்டி வாங்கியிருக்கு இந்த toys. பாருங்கப்பா, கொஞ்சம் கூட ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டாங்க. டேய் இங்கே பாருங்கடா, உங்ககிட்ட தாண்டா வருது. உங்க அம்மா ஒரு நிஜ எலியை தாண்டா புடிச்சு கொடுத்தா, நான் விளையாட்டு எலி படிச்சு கொடுக்குறேன்டா. வாங்கடா. அல்லுகிட்ட போகுது. அல்லு பயப்படுறா. ஏய் அல்லு, நீனுமா பயப்படுற? பிள்ளைங்களுக்கு பிராக்டிஸு. இதை பார்த்த உடனே ரீனா பாப்பாவுக்கு ஆசை வந்துடுச்சு. அம்மா இதை வாங்கு வாங்கு. இது 50 ரூபாப்பா. இது பரவாயில்ல, அது எவ்வளோ ரேட்டா தெரில. 50 ரூபான்ட்டாங்க. சரி, அல்லு பாக்குறாப்பா. அதுங்க பாருங்க, அதுங்க ரெண்டும் அதுங்க அடிச்சுட்டு தான் உழுவுது. நமக்கு சண்டைக்கு ஆள் இருக்கிறப்ப இந்த பிளாஸ்டிக் பொருள்லாம் நமக்கு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விளையாடிட்டு இருக்காங்க. அல்லு பார்த்து பயப்படுறா. இங்க இருங்க. ஹலோ, என்னடி நீ பயப்படுற? ஐ, அடிங்கிறா அடிங்கிறா அடிங்க. ஏ புடி புடி அலினா, புடி புடிமா. ஏய், வேற எந்த மாதிரி toys இதுங்களுக்கு வாங்கி கொடுக்கலாங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்கப்பா. இந்த எலி கிடைச்சிச்சு, எலி வாங்கியாச்சு. தவக்கலை இருந்துச்சு, தவக்கலை சரி அதுங்களுக்கு அந்த அளவுக்கு பிடிக்காதேன்னு சொல்லிட்டு எலி வாங்கினேன். ஜம்பிங் பாலும் வாங்கி வச்சிருக்கேன். இதுக்கு மேலே என்னடா toys வாங்குறது உங்களுக்கு? முட்டை மண்டைங்களா? நீங்க விளையாடுவீங்கன்னு பார்த்தா உங்க அம்மா பயப்படுறா. பிளாஸ்டிக் எலிக்கே உங்க அம்மா பயப்படுறா. நிஜ எலி எப்படி இப்ப வேட்டையாடிட்டு வந்தான்னு தெரியலையே. நீங்க லைவா தான் வேட்டையாடுவீங்களோ? இதெல்லாம் கண்டா பயப்படுவீங்களோ? ஆ சரி சரி சரி, வச்சுக்க வச்சுக்கோ வச்சுக்க, நீனே வச்சுக்க, ஃபுல்லா நீனே வச்சுக்கோ. வச்சு ப்ளே பண்ணுங்க. ஆ அப்படிதான். நீ ஒரு பக்கம் பிடிச்சிக்கோ, நீ அமுக்கு, அது வந்து எலி மூவ் ஆகும், அவன் பிடிக்கட்டும். சரியா? இந்த பார்த்தீங்களா, கரெக்டாக அந்த வேலையை பார்க்குறாங்க. கடிச்சிடாதடா, கடிச்சுன்னா காற்று அது இதாயிடுச்சுன்னா மறுபடியும் மூவ் ஆகாது. ஏய் எலியை விடு, எலியை குடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் எந்த மாதிரி இவங்களுக்கு toys கொடுத்தா இன்னும் நல்லா சூப்பராக விளையாடுவாங்கங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. ஓகே பாய், thanks for வாட்சிங். ஹலோ, அது பிளாஸ்டிக்.